ஸோ பிக் பாஸ் இன்னைக்கு எபிசோடில் விஜய் சேதுபதி சார் என்னென்ன டாபிக்லாம் அட்ரஸ் பண்ண போகிறாரு, இந்த வாரம் அப்படி என்னெல்லாம் நடந்திருக்குன்றதை டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணிடுவோம். குறிப்பாக ஜாக்லினுக்கு எல்லோ கார்டாமே அப்படின்ற மாதிரி பல விஷயங்கள்லாம் கேட்டிருந்தீங்க, அது எல்லாத்தையும் டீட்டெயிலாக பார்த்துருவோம். வணக்கம் மக்களே, நேஷனல் உச்சிலேருந்து உங்கள் மணிவண்ணன். சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பல பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் லைக் போடாமல் வீடியோ பார்க்குறீங்க. தயவு செய்து லைக் போட்டு வீடியோ பாருங்கள் மக்களே. கண்டென்ட்டுக்குள்ளே போயிடலாம். ஆக்சுவலாக இந்த வாரம் ஹைலைட் என்ன? Conveyor belt task. அதிலிருந்து ஃபஸ்ட்டு ஒரு மிகப்பெரிய அப்ரிசியேஷன் கொடுத்தது தான் ஆரம்பிப்பார். ஏன்னா மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சு இந்த சீசன்லேயே உச்சகட்ட பரபரப்பு, பயங்கரமான எஃபெக்டை போட்டு எல்லாருமே கேம் விளையாண்டதுன்னா அது இந்த டாஸ்க் தான். அவங்களோட எஃபர்ட்டை பாராட்டாமல் இருக்க முடியாது இல்லையா? கண்டிப்பாக ஒரு பாராட்டுகள் கொடுப்பாரு. இதில் ஆரம்பமே எங்கே பிரச்சனை ஆகும்னா அந்த டீம் செலெக்ஷனில் தான் பிரச்சனையே ஆக போகுது. ஏன்னா அந்த மூணு மூணு ரெண்டு ரெண்டு அந்த ஒரு டீம் செலெக்ஷனில் எப்படி பண்ணீங்க, ஏது செலெக்ஷன் பண்ணீங்க, அதுலேயே ஒரு பெரிய டிஸ்கஷன் போச்சு இல்லை அப்படின்ற ஒரு டாபிக் டிஸ்கஷனாக வரும். அதுக்கு விஜய் சேதுபதி சார் என்ன கேள்விகள், அது என்ன அட்ரஸ் பண்ணப்படுறாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கணும். ஏன்னா ஆரம்ப புள்ளி அங்கிருந்து தானே இருக்குது, பிரச்சனை ஆரம்பிக்கிறது அங்கிருந்து தான். அதை கண்டிப்பாக அட்ரஸ் பண்ண பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். அடுத்து ராணவ், ராணவுக்கு கால் அடிபட்டிருக்கல, அதை பற்றியும் பேசுவார். அதுக்கு என்ன பதில் தள்ள போகிறாங்க அப்படின்றதையும் பார்க்க போகிறோம். ராணவோட கை எப்படி இருக்குது, சாரிங்க காலுன்ட்டுங்க, கை எப்படி இருக்குது அப்படின்ற விஷயங்களும் கேட்பாங்க. அதில் குறிப்பாக சில பேர் நடிக்கிறான், நடிப்பு நடிப்புன்னு பேசிட்டு அதுக்கப்புறம் அந்த சுச்சுவேஷன், அதுக்கப்புறம் சாரி கேட்டு இதை தொடர்ந்து செய்து கொண்டிருக்கிறோம் சில நபர்கள் இருக்காங்க. ஆனால் அவனா நடிப்பு நடிப்புன்னு அடி வாங்கி எதனா போயிட்டு கட்டுப்பட்டு வந்து நடிப்பு சாரி கேட்டுருவாங்க. ஆனால் திரும்ப அதைத்தான் பண்ணுவாங்க. அந்த கேட்டகரியில் பல பேர் இருக்காங்க. நம்ம சௌந்தர்யா மேடம், அதுக்கப்புறம் அன்சிதா மேடம், இந்த மாதிரிலாம் இருக்கவங்க. அவங்க ஒரிஜினலாக அடி வாங்கியிருந்தாலுமே அது நடிப்புன்னு சொல்லக்கூடிய சில திறமைசாலிகள் இருக்காங்களே, அந்த திறமைசாலிகளை ஒரு நாலு கேள்வி நல்லா கேட்டால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அவங்கள கண்டிப்பாக கேட்கப்படும்ன்றதை நான் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கிறேன் மக்களே. இது ஒரு பக்கம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அந்த ஆறு விசஸ் ஆறு அலைன்ஸ் போட்டாங்களே, அந்த அலைன்ஸ் எப்படி போட்டீங்க, இது சரியா தவறா அப்படின்ற மாதிரி ரோஸ்ட் சம்பவம் நடக்க போகுது. ஒரு பக்கம் ஜாக்லின் அண்ட் முத்து டீமை வச்சு செய்ய போறார், அதில் மாற்று கருத்தே இல்லை. ஆனால் இதில் என்னன்னா இந்த விஷால் டீம் தப்பிச்சிரும், அந்த அலைன்ஸ் இவங்க போடவே இல்லை சார், நாங்கள் அப்பெல்லாம் பண்ணல அப்படின்ற மாதிரி அவங்களுக்கு கோத்து விட்டுருவாங்க. ஆனால் அலைன்ஸ் போட்டது இவங்க ரெண்டு பேர் தான் ஃபர்ஸ்ட், அதுக்கப்புறம் அவங்க போட்டாங்களேன்னு இவங்க போய் போட்டிருப்பாங்க. ஸோ அதுக்கு ஒரு மிகப்பெரிய சம்பவம் ரோஸ்ட் இருக்க போகுது அப்படின்றத பார்க்குறேன். அதில் குறிப்பாக ஆறு விசஸ் மூணு அன்ஃபேர் தானே, அது எப்படி நீங்கள் கேம் விளையாடலான்ற பல கேள்விகள் வைக்கப்படும். அது அன்ஃபேர் தான், நானும் மாற்றுக்கிறது இல்லை. பட் வேறு எப்படி விளையாடி இருக்கணும், அது அக்ரிமெண்ட்டை பிரேக் பண்ணி தான் விளையாடி இருக்கணும். பட் அதில் பல டிஸ்கஷன் வந்து பல கேள்விகள் எழுப்பப்படும். அதுக்கு கண்டஸ்டன்ஸ் என்னென்னலாம் பதில் சொல்ல போகிறாங்கன்றது ரொம்ப ரொம்ப குரூஷியலாக இருக்க போது. குறிப்பாக வெயிட் பண்ணி பார்க்குறேன் முத்துக்குமரனோட பதிலும் ஜாக்லினோட பதிலும். ஏன்னா இவங்க வீக்கெண்ட்னா ரோஸ்ட் பண்ணுறது ஒரு வழக்கம், இவங்க ரெண்டு பேருக்கு ஹெவி ரோஸ்ட் இருக்க போது, அதுலேயும் தெரிஞ்சு போச்சு. இது ஒரு பக்கமா. அதுக்கப்புறம் அன்ஷிதா சும்மாவே இருக்க போகிறது இல்லை. ஜாக்லின் சார் அவ வா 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 அப்படின்னு சொன்னா வந்துருவாளா சார், அவ வந்து அட்டாக் பண்ணுவாளா சார், என்னை அடிக்க முயற்சி பண்ணுவான்ற மாதிரி பேசுவாங்க. மேடம் வா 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 கூப்பிட்டது தப்பு கிடையாது, ஆனால் ஜாக்லின் வந்தது தப்பு, என் மேலே கை வெஸ்டா கை வெஸ்டான்ற மாதிரி கத்துவாங்க.
எனக்கு தெரிஞ்சு ஜாக்லின் ஐ மீன் வா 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 கூப்பிட்டாலுமே ஜாக்லின் கண்ட்ரோலாக இருந்துக்கணும். ஆனால் அந்த கண்ட்ரோலை மீறி வந்துட்டாங்கன்னு வச்சுங்களேன், கண்டிப்பாக ஒரு வார்னிங் இருக்க போகுது. எனக்கு தெரிஞ்சு வார்னிங் கொடுப்பாங்க. ஆனால் எல்லோ கார்டுக்கு போகுமான்னு தெரியல. அது டாஸ்கில் தான் நடந்துச்சு. பட் டாஸ்கில் இருந்தாலும் பண்ணியிருக்க கூடாது. பட் கண்டிப்பாக ஒரு சிவியரான வார்னிங் இருக்குது. மேபி எல்லோ கார்டுக்கு போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் கொஞ்சம் கம்மி தான். ஆனால் வாய்ப்புகள் இருக்குன்னு நான் பார்க்குறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம். இன்னொரு பக்கம் அன்ஷிதாக்கும் கொடுக்கணும். அது ஜாக்லின் கொடுத்தா அன்ஷிதா தானே ப்ரொவோக் பண்ணி வா வா வான்ற மாதிரி கூப்பிட்றாங்க. ஜாக்லின் அந்த இடத்துல வேலிடான கேள்வி தானே கேட்டாங்க. ஜாக்லின் வேலிடான கேள்வி கேட்கும்போது தான் இவங்க ப்ரொவோக் பண்ணாங்க. ஸோ அதில் அன்ஷிதாக்கு ஜாக்லினுக்கு வார்னிங் கொடுத்தா அதே அளவுக்கு அன்ஷிதாக்கும் கொடுக்கணும் அப்படின்றது தான் யதார்த்தமான பாயிண்ட்டு. கொடுக்குறாங்களான்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம் மக்களே. ஓகே, அதுக்கப்புறம் அந்த அலைன்ஸோட முடிவு, அதுக்கப்புறம் டிசிஷன் கரெக்டாக எடுக்கப்பட்டதா, என்ன ஆச்சு ஏதாச்சு, அதில் கண்டிப்பாக வந்து நீங்கள் ஏன் எல்லோ டீம் அட்டாக் பண்ணலான்ற கேள்வியெல்லாம் வருது. அதுக்கு என்ன பதில் கொடுக்க போகிறாங்கன்றதை வெயிட் பண்ணி பார்க்கணும். அடுத்து ஸோ ஜாக்லின் ரெட் கார்டு இது red carpet matter. So Jacqueline அந்த ரெட் கார்பெட் ஏன் நீங்கள் ஒழுங்காக பண்ணல, எதுக்கு நீங்கள் இதெல்லாம் பண்ணீங்கன்ற மாதிரி அதுவுமே ஒரு டீட்டெயில் டிஸ்கஷன் வரும்னு நினைக்கிறேன். ஏன்னா அதை அக்செப்ட் பண்ணி ஏற்றுக்கிட்டு ரொம்ப வருத்தப்பட்டு ஃபீல் பண்ணாங்கல்ல, அதுக்கு ஒரு வேலிடேஷனும் அதுக்கு ஒரு எக்ஸ்பிளனேஷனும் விஜய் சேதுபதி சார் கொடுத்தா நல்லாயிருக்கும். ஆனால் கொடுக்க மாட்டார். ரெட் கார்டு நீங்கள் ஒழுங்காக பண்ணல, சாரி ரெட் கார்பெட் ஒழுங்காக பண்ணல, அதுக்குன்ற மாதிரி ரோஸ்ட் பண்ணாலும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்றது நான் பார்க்குறேன். அடுத்து முத்துக்குமரன். ஓகே, கேப்டன்சி டாஸ்கில் ஏன் விட்டு கொடுத்தீங்க முத்துக்குமரன்? நீங்கள் வந்து முத்து வந்து இன்ன இந்நேரம் கூட என்ன சொல்கிறாருன்னா, நான் தப்பு பண்ணிட்டேன் சாரி அப்படின்றத கேட்டு நான் விட்டு கொடுக்கலன்னு சொல்லலை, விட்டு கொடுத்துட்டேன்னு சொல்லாமல் அப்படியே பூசி மூழ்கிட்டு இருக்காரு. ஓகே, அதை கண்டிப்பாக வந்து ஸ்கோரிங் ஒரு பக்கம் ஆடியன்ஸ் பக்கம் ஸ்கோரிங் ஆனாலும் வீக்கெண்டில் வந்து அங்கே தான் அட்ரஸ் பண்ணப்படும். கண்டிப்பாக அங்கே சொல்லுவார், ஆமாம் சார் நான் விட்டு கொடுத்தேன்னு ஓப்பனாக விஜய் சேதுபதியை ஒத்துட்டதுக்கப்புறம் வச்சு செய் செய் செய்யின்னு செஞ்சு விட்டுருவார் விஜய் சேதுபதி. செஞ்சார்னா அவருக்கு ப்ளஸ் தான். ஓகே, கண்டிப்பாக ஜாக்லினோட செய்கை முத்துக்குமரனோட செய்கை இருக்க மாற்றுக்கிறதுல நீங்கள் ஏன் அப்படி பண்ணீங்க, உங்களை ஒரு டாஸ்க் கொடுத்தா டாஸ்க் ஆகலான எதுக்கு விட்டு கொடுத்தீங்க, ஏன் அப்பெல்லாம் பண்ணீங்கன்ற மாதிரி பல கேள்விகள் பல விஷயங்கள் போட்டு முத்துக்குமரன் மேலே எதிராக கேள்வி கேட்கப்படும். அதுக்கு ஒட்டுமொத்த வீடுமே தப்பு தப்பு தான் சொல்ல போறாங்க. அதை எப்படி டேக்கிள் பண்ணி ஆன்சர் பண்ண போறாருன்றதை பார்க்க முடியுது. அப்போ ஒரு கிளாரிஃபிகேஷன் கிடைக்கும். ராயனோட நாமினேஷன் பாஸ் கேன்சலா இருக்கா இல்லையா அப்படின்ற மாதிரி பல கன்க்ளூஷன் இருக்கும். அதுக்கான பதிலுமே விஜய் சேதுபதி நாளைக்கு கொடுப்பாருன்ற மாதிரி நான் எதிர்பார்க்குறேன். அதுக்கப்புறம் அந்த செவன்டி ஃபிஃப்டி டே செலிப்ரேஷனுக்கு அதுக்கு ஒரு மிகப்பெரிய பாராட்டுகள் விஷஸ்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த டாஸ்கில் யார் யார் என்ன பண்ணாங்கன்ற மாதிரி அப்ரிசியேஷன் கொடுப்பாருன்னு நான் எதிர்பார்க்குறேன். ஸோ இதுதான் மக்களே, பை கைஸ்.